தளபதி விஜய் இல்லைன்னா தமிழ் சினிமா என்ன ஆகும்? கடலுக்குள்ள மூழ்கின டைட்டானிக்கு என்னாச்சு? ஒரு நாள் திடீர்னு சூரியன் உதிக்கலைன்னா இந்த பூமி எப்படி இருக்கும்? இந்த மாதிரி நம்ம பல விஷயத்த போட்டு மண்டையில போட்டு குழப்பி யோசிச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் இந்தியா இல்லாம இந்த உலகம் எப்படி இருக்குன்னு யோசிச்சிருக்கீங்களா? ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ மறக்காம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா இல்லாம இந்த வேர்ல்டு எப்படி இருந்திருக்கும்? இப்போ நம்ம வேர்ல்டு எடுத்து பார்த்தா வேற வேற கண்ட்ரீஸ்ல நம்ம ஓ இது நல்லா இருக்கே, ஓ இந்த கண்ட்ரீஸ்ல இது சிறப்பு, இந்த கண்ட்ரீஸ்ல இது சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்ற விஷயம் வந்து எல்லாமே சேர்ந்து அடங்கின ஒரு கண்ட்ரி தான் இந்தியா. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கலாச்சாரம், நிலப்பரப்பு, கட்டிடக்கலை, உணவு, ஜனத்தொகைன்னு இது எல்லாமே ஒன்றா இருக்க ஒரு நாடு தான் நம்ம இந்தியா. ஸோ நம்ம இந்தியா இல்லை அப்படின்னா இந்த உலகம் நிறைய விஷயத்தை மிஸ் பண்ணியிருக்கோம். அப்படி ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி முந்நூற்றி ஐம்பது கிபி முந்நூற்றி ஐம்பதுல மற்ற உலகத்துல இருக்க எல்லாருமே கரும்பு தோட்டத்துக்கு போய் கரும்பு எடுத்து உடச்சி வல்லால கடிச்சு சாப்பிட்டுட்டு இருக்க சமயத்துல அந்த கரும்பை எடுத்து அதை புழிஞ்சு அரைச்சு அதுல இருந்து சர்க்கரை எடுக்க முடியும்னு கண்டுபிடிச்சது நம்ம இந்தியா தான். அந்த சர்க்கரை தான் இன்னும் நம்ம பல உணவுப் பொருட்கள்ல பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னும் அது உணவுப் பொருட்கள் இல்லாம மேலும் நிறைய விஷயங்கள்ல பயன்படுத்திட்டு இருக்க அந்த சர்க்கரை தான். அந்த சர்க்கரைக்கு முதல் காரணம் நம்ம இந்தியா தான். அதனாலேயே என்னமோ தெரியல, நம்ம Indians இருக்க எல்லாருக்கும் பல்லு ரொம்ப பளபளன்னு சக்கரை மாதிரி மினுக்கும். ஆனா அந்த பல்லு பளபளன்னு இருந்தால் மட்டும் பத்தாது, நமக்கு பெண்கள் கிடைக்கணும், பெண்களை நம்ம கவரணும் அப்படின்னா நமக்கு வந்து டைமண்ட்ஸ் வேணும். ஸோ அந்த Diamond அப்படிங்கிற விஷயத்தையும் முதல்ல மண்ணுக்குள்ள தோண்டி இப்படி ஒரு மெட்டீரியல் இருக்குன்னு சொல்லி எடுத்து கண்டுபிடிச்சதும் நம்ம இந்தியா தான். இது உங்களுக்கு நம்ப முடியலன்னா நம்ப வேணாம், ஆனால் உண்மை அதுதான். நம்ம Indians தான் முதல் முறையாக மண்ணை தோண்டி அதுலேருந்து Diamond அப்படிங்கிற ஒரு விலை உயர்ந்த ஒரு ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சு நம்ம Indians தான். அந்த கண்ணுக்கு பளபளன்னு இருக்கிற Diamond மட்டும் இல்லாமல் colours, கண்ணுக்கு நம்ம ரொம்ப காட்சிக்கு அருமையாக இருக்க மாதிரி colours நம்ம நிறையா வந்து இங்கே ஃபைன் பண்ணியிருக்கோம். அதனால தான் நம்ம ஃபெஸ்டிவல்ஸ்லாம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஹோலி, நவராத்திரி, தீபாவளி, கேரளாவில் ஓணம், இதெல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு ஃபெஸ்டிவல்ஸாக இருக்கும். இதே மாதிரி ஹோலி பண்டிகையிலிருந்து நம்ம வெஸ்டர்னர்ஸ் இன்ஸ்பயர் ஆகி அதை அடிப்படையாக வச்சு கலர் ரன் அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே ஒரு ஃபெஸ்டிவலும் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஹோலி பண்டிகை மட்டும் இல்லை, இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம இந்த வெஸ்டர்னர்ஸ் வந்து இந்தியாவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே முழுசாக தான் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் நம்ம எல்லாரும் வீட்லேயும் எல்லாரும் வீட்லேயும் சொல்ல முடியாது, ஒருவேளை நம்ம ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போனால் கூட அங்கே ஒரு கம்ப்யூட்டர் பார்த்துப்போம். வெள்ளை கலரில் பெட்டியாக ஒரு சூட் கேஸ் மாதிரி அப்படியே அழகாக ஒரு கம்ப்யூட்டர் இருக்கும். அந்த கம்ப்யூட்டர் நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக ஒரு தடவையாக பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லாட்டி ப்ரௌசிங் சென்டர் போய் ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்து கேம் விளையாடுன எல்லா குழந்தைங்களும் அந்த கம்ப்யூட்டரை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கம்ப்யூட்டர் வந்து Pentium கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த Pentium கம்ப்யூட்டரில் இருக்க Pentium chip வச்சு தான் அந்த கம்ப்யூட்டர் வந்து ரன் ஆகிட்டு இருந்துச்சு. டூ தௌசண்ட் நைன் வரைக்கும் அந்த கம்ப்யூட்டர் தான் வேர்ல்டு வைட் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கம்ப்யூட்டர் உருவாக முக்கியமான காரணமான அந்த Pentium சிப்பை கண்டுபிடிச்சது ஒரு Indian. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நம்ம உலகமே இயங்கிட்டு இருந்த அந்த இன்டர்நெட் காலம் அப்படிங்கிற அந்த காலத்தை இயக்க வச்சது ஒரு Indian தான். அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் தன். ஸோ அவர் தான் வந்து அந்த Pentium சிப்பை ஃபைன் பண்ணதும் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் ரன் ஆகிட்டு இருந்த pentium கம்ப்யூட்டருக்கான காரணமும் அந்த வினோத் தன் தான். ஸோ இது மட்டும் இல்லைங்க, இன்னும் இருக்கு. இப்போ நம்ம எல்லாம் மாடர்னைஸ் ஆகி ரெண்டாயிரத்தி ஒம்போதுல அந்த pentium கம்ப்யூட்டர்லாம் மாறி நிறைய ஜென்ரேஷன் ஆஃப் கம்ப்யூட்டர்ஸ் வந்து இப்போல்லாம் டேபு, ஃபோனு அது இது என்னென்னமோ வந்துருச்சு. Okay fine. ஆனால் நம்ம எல்லாரும் இப்போ வேலைக்கு போகணும் அப்படின்னா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் எடுக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் கண்டிப்பாக ஒரு லேப்டாப் வேணும். ஆனால் லேப்டாப்பில் wifi இல்லாத லேப்டாப் வச்சுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று இல்லாத பாலை வச்சு ஃபுட்பால் விளையாடுற மாதிரி தான். So useless. So அந்த wifi அப்படிங்கிற விஷயமே, அதாவது வயர்லெஸ் கம்யூனிகேஷனை முதல் முறையாக கண்டுபிடிச்சதும் ஒரு Indian தான். என்னடா சொல்ற அப்படின்னு கேட்கலாம். சத்தியமாங்க, வயர்லெஸ் கம்யூனிகேஷனை முதல் முறையாக கண்டுபிடிச்ச ஒரு Indian. அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் ஜெகதீஷ் சந்திரபோஸ். ஸோ அவர் தான் வந்து இந்த வயர்லெஸ் கம்யூனிகேஷனை கண்டுபிடிச்சாரு. ஸோ அதை வச்சு தான் அவருக்கு வந்து ஃபாதர் ஆஃப் wireless communication அப்படிங்கிற ஒரு பேரையும் கொடுத்தாங்க. ஸோ இப்போ நம்ம இருக்க இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த wifi, இல்லை நம்ம எங்கே போனாலும் ஓசி இன்டர்நெட் வாங்கி ஹாட்ஸ்பாட் போடுறான்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணுற அந்த wifi க்கு காரணம் ஒரு Indian. ஸோ நீங்கள் என்னைக்காவது நெட் இல்லாமல் யார்ட்டையாவது ஹாட்ஸ்பாட் வாங்கி யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த தருணத்தில் மறக்காம அவரை thank பண்ணுங்க. இன்னொரு விஷயம், வார். இந்தியா இது வரைக்கும் எந்த ஒரு நாட்டையும் Invade பண்ணி, அதாவது எந்த ஒரு நாட்டையும் அவங்களா போய் ஆக்கிரமிச்சு அவங்களா தாக்குதல் பண்ணதே கிடையாது. எத்தனை வருஷமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்தாயிரம் வருஷமா. பத்தாயிரம் வருஷத்துக்கும் மேலாகி இன்னும் இந்தியா வந்து எந்த ஒரு நாட்டையும் அவங்களா போய் அட்டாக் பண்ணது கிடையாது. இந்தியானால ஒரு வார் ஸ்டார்ட் ஆனது கிடையாது. ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு இந்தியா பத்தி தெரிஞ்சிருக்கும், இந்தியா எவ்வளோ ஒரு பீஸ்ஃபுல்லான, எவ்வளோ ஒரு அழகான கண்ட்ரின்னு இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க khasi hills அப்படிங்கிற இமாலயாவில் இருக்கிற பகுதி தான் வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் வெட்டஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னடா வெட்டஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்றீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல இருக்க எப்பவுமே ரொம்ப ஈரத்தன்மை வாய்ந்து ஈரமாவே இருக்க ஒரு ஊர் வந்து khasi hills தான். ஸோ அந்த ஒரு khasi hills வந்து மக்கள் வந்து அங்கே வாழ்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் இன்னும் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்க அடாப்ட் ஆகி வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதனாலையும் என்னமோ தெரியல, khasi hills அவ்வளோ வெட்டா இருந்தாலுமே இந்தியாவில் மட்டும்தான் floating post office இருக்கு. floating post office அப்படின்னா தண்ணிக்கு மேலே ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு. இப்போ மக்கள் அங்கே போஸ்ட் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு போட் எடுத்து அதில் அவங்க ஏறி அந்த போட் வழியா போய் அந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல போஸ்ட் பண்ணிட்டு வருவாங்க. ஃப்ளோட்டிங் போஸ்ட் ஆஃபீஸும் வந்து வேர்ல்டுலேயே இந்தியாவில் மட்டும்தான் இருக்கு. ஸோ இதுக்கு மேல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருக்கும் குளிக்கிறது ஞாபகம் வந்திருக்கும், குடிக்கிறது ஞாபகம் வந்திருக்கும். ஸோ குளிக்கும் போது எல்லாருமே வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு மூணு நாளோ தலை சும்மா சில்கி ஸ்மூத்தா இருக்கணும் அப்படின்னா shampoo போட்டு குளிப்போம். ஸோ shampoo போட்டு நீங்க என்னைக்காவது குளிச்சிருந்தீங்கன்னா மறக்காம அதுக்கும் இந்தியாவை thank பண்ணிருங்க. என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த shampoo அப்படிங்கிற அந்த வேர்டே வந்து சான்ஸ்கிரிட் வேர்டான சம்பு அப்படிங்கிற வேர்ட்ல தான் வந்துச்சு. சம்புக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மசாஜ். காலங்காலமா நம்ம Indians வந்து நம்ம காட்டுக்குள்ள இருந்து மூலிகை இலையெல்லாம் எடுத்து அதை அரைச்சு அதுல இருந்து வர இதை வச்சு தான் மசாஜ் பண்ணி குளிச்சுட்டு இருந்தோம். ஸோ இந்த shampoo அப்படிங்கிற ஃபார்மட்டே வந்து உலகம் எல்லாரும் குளிக்கிறதுக்கே குளிக்கிற விஷயமே உலகத்தில் இருக்க மற்றவங்களாம் கண்டுபிடிக்காத சமயத்தில் கூட நம்ம வந்து shampoo போட்டு குளிக்கிற டைம் இருந்துச்சு. ஸோ அதனால தான் அந்த சம்பு அப்படிங்கிற வேர்ட்லேருந்து அந்த shampoo அப்படிங்கிறதே வந்துச்சு. ஸோ நீங்கள் shampoo போட்டு குளிச்சிருந்தா இந்த தருணத்தில் மறக்காமல் இந்தியாவை thank பண்ணுங்க. இப்படி இந்தியாவை பற்றி நிறைய விஷயம் சொல்லிட்டே போகலாம். வெஸ்டர்னர்ஸ் வந்து இந்தியா கிட்ட இருந்து என்னென்ன விஷயங்களை கற்றுருக்காங்க, என்னென்ன விஷயம் இன்ஸ்பயர் ஆயிருக்காங்க அப்படின்னா நிறைய சொல்லிட்டே போகலாம். அதே மாதிரி மெயினாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட spices. இப்போ இந்தியாவுக்கு வந்து நிறையா இந்தியாவுக்கு சொந்தமான நிறையா spices இருக்குது. அதில் வந்து ஒரு மேஜரான ஒரு அஞ்சு விஷயத்த சொல்கிறேன். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், குருமிளகு, சிவப்பு மிளகா, கொத்தமல்லி, இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து இந்தியாவோட இந்தியாவில் மட்டுமே விளையக்கூடிய, இந்தியாவில் மட்டும் அதிகபட்சமாக விளையக்கூடிய ஒரு spices. இன்னொரு அடிஷ்னலான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஏழு பிசிஇ, அதாவது அலெக்சாண்டர் வந்து இந்தியாவுக்கு போர் எடுத்து வந்த சமயத்தில் அவர் எதுக்கு வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் பெப்பருக்கு தான் வந்தார். ஒரு black pepper வேணும்னு சொல்லி தான் இந்தியாவுக்கு அவ்வளோ பெரிய படையை கூட்டி அவர் போருக்கே வந்திருக்காரு. ஸோ அந்த black pepper அப்போ எவ்வளோ வேல்யூவாக இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. பிளாக் பெப்பருக்கு அந்த காலத்தில் பிளாக் கோல்டுன்னு ஒரு பேர் கூட இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி உலகத்தில் விலையுயர்ந்த பொருட்களும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை உலகத்தில் இப்போ மக்கள் யூஸ் பண்ற நிறைய விஷயங்களா இருக்கட்டும், உலகத்தில் இதுக்கு முன்னாடி இருந்த விலை உயர்ந்த பொருட்களாக இருக்கட்டும், உலகத்தில் நிறைய விஷயங்களை மாற்றின விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம இந்தியாவில இருந்து தான் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு குறுமிளகுக்காக படையெடுத்து வந்து அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்க வளத்தை பார்த்து தான் ஃபாரினர்ஸ் வந்து இங்கே தங்கி இரநூறு வருஷம் நம்மளை ஆட்சி செஞ்சாங்க. ஸோ ஈஸ்ட் Indian கம்பெனியை பற்றி ஒரு வீடியோ பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சா அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாத கொஞ்சம் இந்தியாவை பற்றியான வரலாறு விஷயங்களை தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ இதே மாதிரி மேலும் நிறைய வரலாறு சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம எபிக் வரலாறு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.